Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் anime சீரீஸ்னா I love my A rank party season 1 episode 14 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போவே ஒரு ஸ்பாய்லரை மட்டும் சொல்லியிருந்தேன். இவங்க போகக்கூடிய டஞ்சனை மட்டும் இவங்க டெஸ்ட்ராய் பண்ணலைன்னா அது இந்த மொத்த உலகத்தையுமே டெஸ்ட்ராய் பண்ணிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அவ்வளோ பெரிய சம்பவத்தை ஜஸ்ட் 2 எபிசோடில் முடிச்சிருவாங்க. ஸோ ஜவ்வாயிலுக்கும் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது I love my A rank party season 1 episode 14. இப்போ உள்ள நடந்த எல்லாத்தையும் அகாடமி ஆளுங்ககிட்டயோ கில் மாஸ்டர் கிட்டயோ சொல்றாங்க. ஸோ அந்த கிங் வார்டங்கிறவர் தான் மேஜிக் யூஸ் பண்ணி டிமென்ஷனல் ஷிஃப்ட்டை யூஸ் பண்ணியிருக்காரான்னு கேட்கவும் ஆமா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஸோ மக்கள் எல்லாருமே வந்து டிசப்பியர் ஆயிட்டாங்களான்னு கேட்கவும் அந்த மக்கள் எல்லாரும் மான்ஸ்டரா மாறிட்டாங்க நம்ம ஹீரோ சொல்றான். இதை பாருங்கன்னு சொல்லி அங்கிருந்து மான்ஸ்டர் கிட்ட இருந்து எடுத்த ரிங்கை வந்துட்டு காமிக்கிறாங்க. ரெயின் சொன்ன இன்ஸ்ட்ரக்ஷன் படி ஒரு டிவைஸை செஞ்சிருக்காங்க. அது வழியா அவ லைட்டை ப்ரொஜெக்ட் பண்ண போய் உங்களுக்கு ஒரு இமேஜ் தெரியுது. இது இமேஜை ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய ஒரு டிவைஸான அகாடமி ஹெட் கேட்கவோ இல்ல ஃபர்ஸ்ட் நானும் அப்படிதான் நினைச்சேன், பட் இது அந்த மக்களோட மெமரிஸ் அப்படின்னு நம்ம ஹீரோ explain பண்றான். ஹியூமன் பாடிஸால டிமென்ஷனை கிராஸ் பண்ணி வர முடியல, அது அவங்களுக்கு ரொம்பவே டிஃபிகல்ட்டா இருந்தது. ஸோ அந்த ஹியூமன்ஸ் தான் இந்த மாதிரி திங்ஸாவும் மான்ஸ்டராவும் மாறிட்டாங்க. கிங் வாரட்டன் வச்சிருந்த ஒன் கோல்டு தான் இதுக்கு காரணம், அதுதான் விசேஷம் நிறைவேற்றும் அப்படின்னு சொல்லி explain பண்றாங்க. அந்த ஒன் கோல்டுங்கிறதே ஒரு கர்ஸ் தான் அப்படின்னு சொல்லி அந்த கோல்டன் பிரீஸ்டர் சொல்லியிருப்பா. நம்ம வேர்ல்டோட டிஸ்ட்ரக்ஷனை தடுக்கிறதுக்கு நம்ம அந்த ஒன் கோல்டு டிஸ்ட்ராய் பண்ணா போதும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஒருவேளை அது இருக்கட்டும், நம்ம அலோவ் பண்ணா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி அந்த அகாடமி ஹெட்டுக்கு அந்த கோல்டன் பிரீஸ்டர்ஸ் வார்ன் பண்ண மாதிரியே ஹைலைட் நம்ம மொத்த வேர்ல்டையும் டிஸ்ட்ராய் பண்ணிரும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான்.
கேட்கவும்
நமக்கு வேற ஆப்ஷனே இல்லாத நம்ம டெஸ்ட்ராய் பண்றது தான் ஒரே வழி நம்ம ஹீரோ சொல்லவோ உன்னால முடியுமான்னு கேட்டா முடியும் நம்ம ஹீரோ சொல்றான்.
கிங்டம்
நம்மளோட மொத்த சப்போர்ட்டும் உனக்கு இருக்கு, உன் பெஸ்ட்டை பண்ணு அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. இந்த வேர்ல்டை ட்வைலைட் ஸ்வாலோ பண்ண விட மாட்டேன் நம்ம ஹீரோ யோசிக்கவும் நீ தேவையில்லாம டென்ஷன் ஆகாதான் ரெயின் நம்ம ஹீரோவை சமாதானப்படுத்துறா. அப்ப இவங்க போயிட்டு இருக்கும்போது ரெயினோட அந்த அங்கிள் அந்த இடத்துக்கு வராரு. நான் தான் அவன் அங்கிள் ரெய்னஸ், என் லெட்டர் உனக்கு வந்திருக்குமே, ஒழுங்கா என் கூட வா அப்படின்னு அவர் கூப்பிடுவோம். நீங்க தப்பான ஆள்கிட்ட வந்திருக்கீங்க, இவன் நீங்க நினைக்கிற ஆள் கிடையாது நம்ம ஹீரோ சமாளிக்க ட்ரை பண்றான். அவளை பிடிச்சி எழுதிட்டு வாங்கடான்னு சோல்ஜர்ஸ்ட சொன்னா நேரா நம்ம ஹீரோ யூஸ் பண்ணி அவங்கள தடுக்கி விட்டு மயங்க வச்சிருந்தான். நான் பிராண்ட் கிரௌடர், நீ ஏன் மலையை கை வைக்க பாக்குறியா? சால்மட்டோரியனோட பிரின்ஸ்க்கு தான் அவளை கட்டி கொடுக்க போது, தேவையில்லாத விஷயத்துல மோக்க நுழைக்காத அப்படின்னு பிராண்ட் சொல்லவும் முதல்ல ரெயின் உங்களோட சொந்தக்காரிங்கிறதுக்கு உங்ககிட்ட ஏதாச்சும் ப்ரூஃப் இருக்கா? அண்ட் ஒரு ஃபாரினரை நீங்க அவளுக்கு கட்டி கொடுக்கறதுக்கு முதல்ல உங்ககிட்ட பெர்மிஷன் இருக்கா நம்ம ஹீரோ கேட்கறான். எந்த ப்ரூஃபும் இல்லாம ஏன் அட்வென்ச்சர் பார்ட்டியில இருக்கிற ஒருத்தரை நீங்க கடத்திட்டு போய் விற்க பாக்குறீங்க, இது தப்புன்னு நம்ம ஹீரோ சொன்னா அதுல என்னடா தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி அவன் கேட்கறான். பிரின்ஸ்க்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க போறான், அவ ஒரு குயினாக போறவா, இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்கவும் ரெயின் கடுப்பாகி மேஜிக் யூஸ் பண்ணி அவனை லைட்டா அட்டாக் பண்றா. நான் ரெயின் இந்த க்ளோவர் பார்ட்டியை சேர்ந்தவா, நீங்க தேடுற ரெயினஸ் நான் கிடையாதுன்னு சொல்லவும் அந்த நோபலா அங்கிருந்து ஓடி போயிருந்தான். கில் மாஸ்டர் உன்னோட எல்லா எவிடன்ஸையும் அழிச்சிட்டாங்க, ஸோ நீ நோபலுக்கு சொந்தமானவங்கன்னு யாருக்கோ தெரியாத நம்ம ஹீரோ சொல்றான். டயர்டா இருக்கு, ஹாட் ஸ்ப்ரிங்ல போய் ரிலாக்ஸ் பண்ணலான்னு ரெயின் கூட்டிட்டு போற. அங்க என் கூட இருந்தா ஓகே தானே வா சொல்றான். நம்ம ஹீரோ ரொம்ப வெக்கப்படுறான். பிரான் நான் கேட்டதுனாச்சு அப்படின்னு சொல்லி அந்த சல்மட்டாரியன் பிரின்ஸ் கேட்கவும் அது வந்து அப்படின்னு பிரான் தயங்கவும் நீ என்னையவே ஏமாத்த பாக்குறியா, ஆல்ரெடி நம்ம டீலிங் பேசியிருக்கோம்னு சொல்ல ரொம்ப டென்ஷன் ஆகி ஒரு ஸ்பெல்ல வச்சு என்னையவே அட்டாக் பண்ண பார்த்தா உயிர் பொழைச்சு வந்திருக்கேன்னு சொல்லலாம்.
வரமோ அதெல்லாம்
எனக்கு தெரியாது, சீக்கிரமா அந்த பொண்ணை கொண்டு வா, மற்ற ஒய்ஃப்ஸால முடியாதது அவளால மட்டும்தான் முடியும், அப்படியே முடிஞ்சா அவ கூட இருக்கிற மற்ற பொண்ணுங்களையோ கொண்டு வா, பேசின காசை விட 3 மடங்கு இல்ல 5 மடங்கு அதிகமா தரேன் அப்படின்னு அந்த பிரின்ஸ் சொல்லவும் கண்டிப்பா ட்ரை பண்றேன் அப்படின்னு பிரானோ கிளம்புறான். எக்ஸ்ட்ரா 5 மடங்கு கிடைக்குன்னா என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு நம்ம வில்லத்தனமா சிரிச்சிட்டு போறோம்ங்கிற பொண்ணு கொஞ்சம் கொஞ்சமா இந்த வேர்ல்டுக்கு அடாப்ட் ஆக ஆரம்பிச்சிட்டா. கண்டிப்பா அந்த ராயல் சேம்பர்ல தான் ஒன் கோல்டு இருக்கும், அதை நம்ம எப்படியாச்சும் போய் டெஸ்ட்ராய் பண்ணணும்னு இவங்க பிளானை போட்டுட்டு இருக்காங்க.
டென்ஷன்
நீ தலைக்குள்ள போட்டுக்கிட்டாத, நாங்களும் இருக்கோம் அப்படின்னு சொல்லி மரீனாவோ சில்கோ சொல்றாங்க. எங்க மேலேயும் நம்பிக்கை வை அப்படின்னு சொல்லி நீனேவோ ரெயினோ சொல்றாங்க. இன்னைக்கு ஒரு நாள் நீங்க ரிலாக்ஸ் ஆகுங்க, தேவையானதெல்லாம் நாங்க ஏற்பாடு பண்றோம், நீங்க வேணா ஹாட் ஸ்ப்ரிங் போங்க அப்படின்னு சில்க் சொல்றா. ரெயின் நீயும் அவரை கண்காணி, இல்லைன்னா வேலை பார்க்கன்னு சொல்லி அவர் ஓடிடுவாருன்னு சில்க் சொல்றா.
நான்
தனியாவே போய் ஹாட் ஸ்ப்ரிங்ல குளிச்சிருவேன் நம்ம ஹீரோ சொல்றான். லாஸ்ட் நைட் நீங்க தூங்காம வேலை பார்த்தது தெரியாதுன்னு நினைச்சீங்களா அப்படின்னு சில்க் சொல்றா. சோ நம்ம ஹீரோ ஒழுங்கா ரிலாக்ஸ் ஆகணும்னு சொல்லி இவங்களை கூடவே ஹாட் ஸ்ப்ரிங்க்கு நம்ம ஹீரோ கண்ணை கட்டி கூட்டிட்டு போயிட்டாங்க. எனக்கு கண்காணிக்கிறது சரி, அதுக்கு நீ கூடவேவா இப்படி இருக்கணும் அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். நீங்க ஒழுங்கா ரெஸ்ட் எடுத்தா நாங்க உங்களை இவ்வளவு ஸ்ட்ரிக்டா பிடிச்சி வைக்க போறோம் அப்படின்னு சில்க் கேட்கறா. கொஞ்சமாச்சும் ரிலாக்ஸ் ஆகுங்க, நாங்களும் உங்களை டேக் கேர் பண்றோம் அப்படின்னு சொல்லி சில்க் ரொம்பவே கிட்ட நெருங்குறா. ரெயினும் இப்ப கிட்ட நெருங்கவோ ரெண்டு பேரும் கொஞ்சம் தள்ளி இருக்கிறீங்களா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். பார்ட்டியோட லீடரா மற்ற விஷயத்தெல்லாம் சூப்பரா ஹேண்டில் பண்றீங்க, இதை உங்களுக்கு ஹேண்டில் பண்ண தெரியலையே அப்படின்னு அவங்க சொல்லவோ டக்குன்னு நம்ம ஹீரோ அவங்க கையை பிடிக்கிறான். சில சமயம் நான் கோழையா இருக்கலாம், எல்லா டைமும் அப்படி கிடையாது அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். ஓ அப்படியே அதையும் பார்க்கலாம். ரெண்டு பேரும் நம்ம ஹீரோ மேல பாஞ்சிருந்தாங்க. மிஸ்டர் ஃபெல்டியோ நல்லா என்ஜாய் பண்றாரு அப்படின்னு அந்த ரிசப்ஷன் லேடியோ பாக்குறா. கொஞ்ச நாள் கழிச்சு காமிக்கிறாங்க.
பவுண்ட்
அப்படிங்கிற அந்த அட்வென்ச்சரஸ் பார்ட்டி வந்து ரோனை கடத்திட்டு திரும்பவும் அந்த டஞ்சனுக்குள்ள போயிட்டாங்கன்னு சொல்லவும் பேசிட்டு இருக்கலாம் டைம் இல்ல, வாங்க அவளை போய் கண்டுபிடிக்கலாம் நம்ம ஹீரோ போறான்.
கிங்
வார்டனோட சேம்பர்ல இருக்கிற அந்த ஒன் கோல்டை நீங்க போய் டெஸ்ட்ராய் பண்ணுங்க, ஃபுல் பவுண்ட் பார்ட்டியை தடுத்து ரோனை ரிட்டர்ன் கொண்டு வரது எங்களோட பொறுப்பு அப்படின்னு சொல்லி மற்ற ரெண்டு அட்வென்ச்சரஸ் பார்ட்டியும் சப்போர்ட் பண்றாங்க. ஸோ இப்போ எல்லாருமே ஒன்றா சேர்ந்தா அந்த டஞ்சனுக்குள்ளே போகிறாங்க. மேப்பை நான் மெமரைஸ்டாக வச்சிருக்கேன், டேரெக்டாக நம்ம அந்த கிங் சேம்பருக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி ரெயினோ மற்றவங்களும் சொல்கிறாங்க. இவங்க உள்ளே போய் பார்த்தா நிறைய மான்ஸ்டர்ஸ் அந்த இடத்துல இருக்கு. போய் அந்த ஒன் கோல்டு டெஸ்ட்ராய் பண்ணுங்க, இதுங்களை நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி மற்ற ரெண்டு அட்வென்ச்சரஸ் பார்ட்டி இதை தடுக்கிறாங்க. ஒரு பார்ட்டி அந்த மான்ஸ்டர் பார்த்துட்டு இருக்கு. நம்ம ஹீரோவோட பார்ட்டியும் அந்த இன்னொரு பார்ட்டியும் வந்துட்டு அந்த கிங் சேம்பரை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. சில சோல்ஜர்ஸ் மாதிரி அந்த இடத்துல மான்ஸ்டர் சுத்து போட்டு நிற்கவும் நாங்கள் இதை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி லூசன் சொல்கிறான். லூசன்ட்டோட பார்ட்டி மெம்பர்ஸ் இப்போ இந்த இடத்துல ஃபைட் பண்ணுவோம். நம்ம ஹீரோவும் அவனோட டீமும் மட்டும் இப்போ டேரக்டா கிங் சேம்பரை நோக்கி ஓட ஆரம்பிக்கிறாங்க. இந்த டைம் இந்த டஞ்சனை நான் காங்கர் பண்ணி ஆகணும் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ரோனை தூக்கிட்டு இந்த பக்கமாக தான் போயிருக்காங்க அப்படிங்கிறத நேனே கண்டுபிடிக்கிறா. நம்மளோட டெஸ்டினேஷனும் இந்த ரூமோட கடைசியில தான் இருக்கு, எல்லாரும் தயாரா இருங்க அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். பார்த்தா லோகு தான் அந்த இடத்துக்கு வந்திருக்கான். நீங்க காமிச்ச அந்த லைப்ரரி மூலியமா நிறைய இன்ஃபர்மேஷன் நாங்க கத்துக்கிட்டோம் நம்ம ஹீரோ சொல்றான். நீங்க லோக் வார்டன் கிங் வார்டனோட பையன் தானேன்னு கேட்கவும் ஆமான்னு அவர் சொல்றாரு. அண்ட் ரோன் வந்துட்டு உங்க தங்கச்சியோட பொண்ணு. அப்படி பார்க்கும்போது கிங் வார்டனுக்கு ரோன் வந்து பேத்தி, அண்ட் நீங்க ரோனோட அங்கிள் தானே அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். ரோனோட அப்பா தான் ஒரு கிரேட் மேஜ், அவர் தான் அந்த ரிங்கை ஒரு க்ளோவா விட்டுட்டு போயிருக்காரு. என்னோட அப்பா கிங் வார்டன் பண்ண தப்ப ரோனோட அப்பா தான் சரி பண்ண ட்ரை பண்ணாரு, இப்போ நீங்க தான் அதை மொத்தமா சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு லோக் இப்ப அந்த இடத்துல இருந்து மறைஞ்சு போறான். இதுதான் ராயல் சேம்பர், இங்க தான் அந்த ஒன் கோல்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி நானே சொல்றேன். வெப்லியான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ண அப்படின்னு சொல்லி அந்த புக் ஸ்பிரிட்டை வந்து சில்க் கூப்பிடுறா. ராயல் சேம்பருக்கு உள்ள போய் பார்த்தா ஜாகர்டும் அவனோட ஆளுங்களும் நாங்க தான் ஃபர்ஸ்ட் இந்த டஞ்சனை காங்கர் பண்ணிருக்கோம், இங்க இருக்கிற கோல்டு எல்லாம் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுக்கு பின்னாடி இருக்கிற கிங்கோட த்ரோன்ல தான் கிங் வார்டன் உட்கார்ந்திருக்கான். அது ஒரு மான்ஸ்டர் மாதிரி. அவன் பக்கத்துல தான் ரோனும் கிடக்குறா. இந்த ரோனுங்கிற பொண்ணு இருந்தா ஈஸியா இந்த இடத்துக்கு வந்துடலாம், அவளை யூஸ் பண்ணி நீ முன்னாடி வரலான்னு பார்த்தல, உனக்கு முன்னாடி நாங்க வந்து இந்த டஞ்சனை காங்கர் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அவன் சொல்லவும் முட்டாள்தனமா பேசாத சாகர், இந்த ட்வைலைட்டை டெஸ்ட்ராய் பண்றதா நம்ம மிஷன் நம்ம ஹீரோ சொன்னா.
உன்ன மாதிரி ஒரு அவுட் சைடர் எங்க லேண்டுக்கு வந்து உன்னைய ஜெயிக்க விட்டுருவானா அப்படின்னு சொல்லி அவன் முட்டாள்தனமா ஃபைட் பண்ணிட்டு இருக்கான். இந்த டோனா கண்ட்ரியோட பெஸ்ட் அட்வென்ச்சரஸ்னு எங்களுக்கு தான் பேர் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சாகர் நம்ம ஹீரோ கூட ஃபைட் பண்ண தயாரா இருக்கான். ஜலசியில தேவையில்லாம பண்ணிட்டு இருக்கேன்னு மாதிரி நான் சொல்றேன். ட்ரோனை ப்ரொடெக்ட் பண்ணுங்க, இவனை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். யோ ஓல்டு மேன், எங்களுக்கு பவரை கூடிய அதுதான் என்னோட விஷயம் அப்படின்னு சொல்லவும் அந்த ஒன் கோல்டு இவங்களோட விஷயம் நிறைவேற்றும். அந்த கிங்கும் இவங்க விஷயம் கிராண்ட் பண்றாரு. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது. ஒன் கோல்டு அப்படிங்கிற அந்த ஸ்டோன் வந்துட்டு எல்லாரோட விஷயம் நிறைவேற்றும். எல்லாரோட விஷயம் அதை நிறைவேற்றினா எந்த பிரச்சனையும் இருக்காது. பட் பிரச்சனையே இதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. நெக்ஸ்ட் எபிசோட் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக போகும். ஸோ மிஸ் பண்ணாமல் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படியே மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம்.